Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற S P P சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். ஒரு ஒரு நாளும் நான் சொல்லிட்டே தான் இருக்கேன், நம்ம S P P சில்க்ல ten to seventy percent வரைக்கும் உங்களுக்கு ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு, மென், விமன், கிட்ஸ் எல்லாத்துக்குமே. இந்த இயரோட ஆடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலுங்க. நிறைய பொட்டிக் கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் த்ரீ டூங்க. பட் நம்ம ஆடி ஆஃபர்ல ஒன் ட்ரிபிள் நைனுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. செம்ம பிரிட்டியான கலெக்ஷன்ஸ், நீங்களே பாருங்க. ஸோ பல்லு ஃபுல்லாக பீகாக் போட்ட மாதிரி இந்த சாரீ. அப்புறம் இந்த சாரீ பாருங்க, நல்லா பிரைட் உங்களுக்கு ஒரு பீச் கலர் வித் கோல்டில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சாரீ. இது எல்லாமே நீங்கள் பொட்டிக்ஸில் மட்டும்தான் பார்க்க முடியும். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம S P P சில்கில் பார்க்கலாம். நான் நேற்றே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. முன்ன கூட உங்களுக்கு சுமாராக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பட் நிஜமாக சொல்கிறேன், இப்போ அதுவும் ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா எப்படா இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்கிற அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க பீச் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்தது இந்த கலர்ஸ்லாம் பாருங்களேன், எல்லாமே பேஸ்டல் ஷேட்ஸுங்க. அடுத்தது இந்த ஒரு பிங்க் பாருங்களேன், ஒரு ஆனியன் பிங்க்ல உங்களுக்கு ஜரி ஒரு ஸ்கொயர் டைப்ல ஜரி ஜரி போட்டிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது எல்லாமே ஒன் ட்ரிபிள் நைன் தான். நான் ப்ரைஸே காட்டணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஒரு இதுக்காக நான் காட்டுறேன் ஃபார்மாலிட்டிக்கு. நீங்க எந்த சாரி எடுத்தாலும் உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதோட உங்களுக்கு பிளவுஸும் சேர்ந்தே வந்துடும். எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் ஆஃப் சாரீஸ் தான். நீங்க வந்து வேற எந்த ஷாப்லயும் நார்மலா பார்க்க முடியாது, நீங்க பொட்டிக்ஸ்ல மட்டும் தான் பார்க்க முடியும். பட் இப்போ நம்ம S P P சில்க்ல உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க, முக்கியமா ஆடிக்கு ஆடி ஆஃபரோட. அடுத்தது என்னோட ஃபேவரட் இந்த சாரின்னு சொல்லாங்க. மைல்டா ஒரு இங்கிலீஷ் கிரீன்ல உங்களுக்கு அழகான உங்களுக்கு ஒரு ஃபாயில் ஒர்க், ஃபாயில்னு சொல்ல முடியாது, ஒரு சில்க் வீவிங். இதெல்லாமே வீவிங்குங்க. இதெல்லாம் வந்து பிரிண்டோ இல்லை இந்த டிஜிட்டல் பிரிண்டோ இல்லை இது அந்த மாதிரி கிடையாது. இது எல்லாமே வீவிங்ல இருக்கு. அதனால தான் பாத்தீங்கன்னா இந்த காஸ்ட். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. பெரிய பெரிய ஃபிளாரல் ஒர்க் மாதிரி கோல்டன் கலர் ஃபிளாரல் ஒர்க்ல நல்ல ஒரு இங்கிலீஷ் கிரீன்ல ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கு. இது எல்லாமே ஒன் ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா நீங்க இந்த சாரியை நீங்க பொட்டிக்ல போய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கொடுத்து வாங்கணும். பட் நம்ம S P P சில்க்ல உங்களுக்கு ஆடி ஆஃபர்ல ஒன் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து இதை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ மேல ரைட் சைட்ல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த சாரியில நியர்லி ஒரு டென் டு டுவெல் சாரீஸ் வரைக்கும் போயிட்டு தான் சொன்னாங்க. ஆல்ரெடி இந்த சாரி இந்த வீடியோ வந்து போட்டு இதுல நிறைய சாரீஸ் ஃபுல்லா காலி ஆயிடுச்சு. ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் சொன்னாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி இல்லை ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது பார்க்க அப்படியே ஒரு சாஃப்ட் சில்க் ரேஞ்சில் இருக்குங்க. இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஐயோ நம்ம டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்க்கலையே எப்படி இருக்குமோன்னு யோசிக்க தேவையே இல்லைங்க. நானே கேரண்டி உங்களுக்கு. இது ஜஸ்ட் சாஃப்டாக நீங்கள் ஒரு சாஃப்ட் சில்க் வேர் பண்ணால் என்ன கம்ஃபர்ட் இருக்குமோ அந்த கம்ஃபர்ட் வந்து இந்த சாரியில் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நான் காட்டுற இந்த சாரியும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. கிரேல பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்கொயர் ஸ்கொயராக உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நல்ல ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. அந்த அந்த கோல்டன் அந்த பல்லுக்கும் இந்த கிரே கலருக்கும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்ப ராயலாக இருக்குங்க. எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா ரிச் அண்ட் ராயலாக இருக்குது. நீங்கள் வேர் பண்ணீங்கன்னாவே நல்லா பார்க்கறதுக்கு எலிகண்ட்டாக பயங்கர ர- அப்படியே ராயல் லுக் கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சாரி. அடுத்தது இது பாருங்க, அதை விட பிரிட்டி கலெக்ஷனுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆஹ் நல்ல ஒரு மின்ட் கிரீன் வித் உங்களுக்கு ஒரு பேரட் கிரீன்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு கிராண்ட் பல்லு. ஸோ இதுதான் பாடி டெக்ஸ்சரா வரும். கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ட்ரீ மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, கோல்டன் ட்ரீ மாதிரி, அதுதான் வரும். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுதான் பிளவுஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா புட்டா புட்டா பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்க வந்து எந்த ஒரு ஆரி ஒர்க் எதுவுமே பண்ண வேண்டாம். சிம்பிளா ஒரு எலிகண்ட்டாக ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா வேற லெவல்ல இருப்பீங்க. ஏன்னா சாரியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சா இருக்கும். ஸோ நீங்கள் ஆரி ஒர்க்லாம் போடாமல் ப்ளவுஸை சிம்பிளாக ஸ்டிச் பண்ணிங்கனாவே பார்க்கறதுக்கு ரொம்ப ரிச் அண்ட் ராயலாக தெரிவிங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சிங்கிளாக ப்ளீட் பண்ணுற ஆளாக இருந்தால் நிஜமாக சொல்கிறேங்க, இந்த சாரீ உங்களுக்கானது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்து ப்ளீட் பண்ணி வேர் பண்ணுறதை விட இந்த டைப் ஆஃப் பொட்டிக் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து சிங்கிளாக ப்ளீட் பண்ணும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும், நல்ல ராயல் லுக் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இதில் இருக்கிற அந்த ஃபுல் டிசைன் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கவர் ஆகும். ஸோ நான் வேர் பண்ணும்போது எப்பவுமே வந்து சிங்கிள் ப்ளீட்டடாக தான் வந்து சில்க் சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும், நானே ஃபீல் பண்ணேன். ஸோ நீங்கள் ஒரு சிங்கிள் ப்ளீட்டடாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு சாரீங்க, அழகழகான சாரீஸ். அதுவும் இல்லாமல் அந்த பல்லு அண்ட் அந்த பாடி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக இருக்கிறதுனால நீங்கள் சிங்கிளாக ப்ளீட் பண்ணீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் நான் ஃபியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் அடுத்தடுத்து வர வீடியோஸாக நான் காட்டுறேன். பட் எனிவே நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க லோக்கலில் இருந்தீங்கன்னா. இல்லை வேற ஏதாவது ஒரு பிளேஸ்ல இருந்தீங்க, வாங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல கிரே வித் உங்களுக்கு அழகான சில்வர் சரியில பாடி ஃபுல்லாக ஒரு ஸ்கொயர் பேட்டர்ன்ல உங்களுக்கு பொக்கே ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி ஃப்ளாரல் ஒர்க்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. செம்ம அட்டகாசமா இருக்கு, ரொம்ப யுனிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இது வரைக்கும் நீங்க இந்த டைப் சாரீஸ் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த டைப்ல யூனிக்கான பீசஸ் தான் இன்னைக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் யூனிக் பீசஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பா சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பீசஸ்க்கு நிறைய டிமாண்ட் இருக்கு. நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே பொட்டிக் கலெக்ஷன். ஸோ நல்ல டிமாண்ட் இருக்கு. ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன்ஸ் போயிடுச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு ப்ரீவியஸாவே சொன்னேன். ஸோ இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், கலெக்ஷன்ஸும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பீசஸ் பார்த்துருக்கோம். அதாவது சில்க்லேயே நீங்க சில்க் சாரிலே டிஃப்ரெண்ட் பார்த்துருக்கோம். இது பாருங்க, ஹனி கலர் வித் உங்களுக்கு அழகான உங்களுக்கு கோல்டன் சரி வச்ச மாதிரி செம்மையா இருக்குல்லங்க. இது மாதிரி நிறைய இருக்கு. ஜஸ்ட் நான் சாம்பிளுக்கு தான் ஃபியூ கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதை விட சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.